Maruti Zen Estilo ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து மூணு owner, V X I model, A C, power steering, power window, central lock, rear wiper எல்லாமே வந்துடும். எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. ஏசினா பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கூலிங் சூப்பராக இருக்கும். எஃப்சி பதினோராம் மாதம் முடியுது, இன்சூரன்ஸ் இல்லை. இன்ஜின் நல்லா இருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும், இன்டீரியர் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வெரி ஃபைனலாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் தஞ்சாவூர் மாவட்டம் மதுராம்பட்டினம். விருப்பம் உள்ளவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ண. மாருதி ஜென் எஸ்டிலோ ஒன் போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து மூணு owner, V X I model, A C, power steering, power window, central lock, rear wiper எல்லாமே வந்துடும். எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. ஏசினா பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கூலிங் சூப்பராக இருக்கும். எஃப்சி பதினோராம் மாதம் முடியுது, இன்சூரன்ஸ் இல்லை. இன்ஜின் நல்லா இருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும், இன்டீரியர் எல்லாம்.